ஆயுத தேசம்ங்கிற புத்தகம் எழுதினேன். அந்த நூல்ல நான் குறிப்பிட்ட தகவல் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் முதன் முதலாக இரும்பு காலத்தில் கால் வைத்தவர்கள் தமிழர்கள், இந்த உலகத்துக்கு முதன் முதலாக இரும்பை அறிமுகப்படுத்தியவர்கள் தமிழர்கள்ங்கிற ஒரு செய்தியை நான் அந்த நூல்ல கொடுத்திருந்தேன். அந்த நூலை வந்துட்டு பிரான்ஸ்ல இருக்கவங்க படிச்சாங்க, வரவேற்றாங்க. பெல்ஜியத்துல இருக்க ஆய்வாளர்கள் படிச்சாங்க, வரவேற்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கவங்க படிச்சுட்டு இல்லைங்க அதெல்லாம் எப்படி வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. 2018ல எழுத அந்த நூலுக்காக 2024வது ஆண்டு வரைக்கும் நான் திட்டு வாங்கிட்டு இருந்தேன். இப்ப இனவெறி பிடிச்சி எழுதிட்டு இருக்கான்ப்பா அந்த ஆளு, இரும்பு வந்து தமிழன் தான் முத முதல்ல கண்டுபிடிச்சான்னு இப்படிலாம் திட்டிட்டு இருந்த காலகட்டத்துல இந்த 2025வது ஆண்டுல தமிழக தொல்லியல் துறை அவங்க நடத்தின அகழாய்வின் முடிவுல ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஊடகங்கள்ல தோன்றி அந்த அறிக்கையை படிச்சாங்க. அந்த அகழாய்வின்படி தமிழ்நாட்டில் இரும்பினுடைய பயன்பாடு கிமு 3345வது ஆண்டில் இருந்தது என்பது உறுதி செய்யப்பட்டது. எகிப்தியர்கள் இரும்பை பயன்படுத்தும் முன்பு, கிரேக்கர்களுக்கு இரும்பு பத்தி தெரியும் முன்பு, இன்னொரு தகவல் சொல்றவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அமெரிக்காவின் பூர்வீக மக்கள் வந்துட்டு கடைசி வரைக்கும் இரும்பு காலத்துல காலே வைக்கல. அவர்களுக்கு தங்கம் தெரியும், பிளாட்டினம் தெரியும், வெள்ளி தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் அவர்கள் கடைசி வரைக்கும் இரும்பு தெரியாது. ஸ்பானிஷ்காரர்கள் உள்ள வந்தப்ப ஏன் அவங்க தோத்து போனாங்கன்னா, ஸ்பானிஷ்காரர்களிடம் இரும்பு இருந்தது, இவர்களிடம் தங்கம் இருந்தது இல்லையா? அப்படி கடைசி வரைக்கும் இரும்பில் கால் வைக்காமல் போன எத்தனையோ நாகரிகங்கள் இருக்கின்ற பொழுது, இரும்பில் முதன் முதலாக கால் வைத்த நாகரிகம் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நண்பர்களே நாம் தான்.